அகில இந்திய சைவ வேளாளர் சங்க பெண்களுக்கான இலவச தையல் பயிற்சி பள்ளி துவக்க விழா. சாந்திநகர் சைவ வேளாளர் சமுதாய நலச் சங்கத்தில் நடைபெற்ற பெண்களுக்கான தையல் பயிற்சி பள்ளி துவக்க விழா நிகழ்ச்சியில் அகில இந்திய சைவ வேளாளர் சங்க பொதுச் செயலாளர் பேராசிரியர் கே. மயில்வேல் பிள்ளை தலைமையில் தலைவர் ஏ.ஆர். லட்சுமணன், பொருளாளர் ஏ.எஸ். முத்து முன்னிலையில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வணக்கத்திற்குரிய நெல்லை மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு பெண்களுக்கான இலவச தையல் பயிற்சி வகுப்பை துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் உமாபதி சிவன், பத்தமடை சிவஞானம், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எம். குமரன், நெல்லை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அருண் சி. ஆறுமுகநயினார், தொழிலதிபர் நெல்லை கணேசன், மதுரை மாரியப்பன், சைவ சமுதாய நலச்சங்க செயலாளர் பாலசுப்பிரமணியன், ஆறுமுகம் பிள்ளை, காசி விஸ்வநாதன், பழனியாண்டி, சங்கரசுப்பிரமணியன், வீரபத்திரன், செல்லையா, சண்முகசுந்தரம், முருகன், வ.உ.சி. சங்கரசுப்பிரமணியன், அருண், சண்முகசுந்தரி, சக்திவேலம்மாள், வள்ளி, உஷா, சின்ன பொண்ணு, அமராவதி, கீதா, மாரிச்செல்வி, சுந்தரி டீச்சர், கோகிலா, ஜெயந்தி உட்பட சங்கத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் விழா ஏற்பாட்டாளர்கள் நன்றி கூறினார். விழா ஏற்பாடுகளை சங்கத்தின் செயலாளர் சிறப்புடன் செய்திருந்தார்.